நம் குருநாதருக்கும் மற்றுமுள்ள இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நான்காவது வருடமாக இந்த பாத யாத்திரை போயிட்டுருக்கோம். ஆரம்பத்தில் குறைந்த நபர்களே இந்த பாத யாத்திரை கலந்து கொண்டாங்க. போக போக அதிகமான நபர்கள், அதாவது இன்னைக்கு வந்திருக்க நபர் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது 160க்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த அளவு நம்ம குழுவில் சேர்ந்து பாத யாத்திரைக்கு வர அனைவரும் முன் வந்ததற்கு முதற்க நன்றி. அடுத்தது, பாத யாத்திரை எதுக்கு போறோம்னா, நம்ம முருகர் மேல பக்திக்காக தான் போறோம், முருகர் மேல உள்ள இதுக்காக தான் போறோம் அப்படின்றது ஒரு வகையில இருந்தா கூட, அது வந்து நம்மளுடைய உடலுடைய வலிமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட அது ஒரு உதவியா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். முருகர்னாலே தைரியம், வலிமை, இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துப்போம். அப்போ நம்ம உடல் வலிமை இருந்தாதான் நம்மளால நடந்து பாத யாத்திரையே போக முடியும். அப்போ அந்த உடலோட வலிமையும் மன வலிமையும் கூடுவதற்காகவே இந்த முருகப்பெருமானுக்கு நம்ம இந்த பாத யாத்திரையே போகிறோம். ஆக்சுவலாக எல்லாருமே ஒரு வேண்டுதலோட தான் பாத யாத்திரை போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மை, அதாவது அவங்க அவங்களுடைய தேவையை பொறுத்து அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த ஜோதிடத்துக்கு வருவதற்கு முன்னாடியே நான் வந்து கடவுள்கிட்ட அதிகமாக எனக்கு இது செய்ய இந்த வேணும் அது வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுதல், இப்படி செய்தான் நான் கோவிலுக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி வேண்டுதல் எல்லாம் வச்சுட்டு இருந்தேன் உண்மை. ஆனால் இந்த ஜோதிடத்துக்குள்ள நுழைஞ்ச பிறகு நான் எதுவுமே வேண்டுதல் வைக்கிறது இல்லை. எது நடக்குதோ அது நடக்கட்டும், அதன் வழியில எது நமக்கு நல்லதா எது நமக்கு தேவையோ அது அந்தந்த சமயத்துல அவர் கொடுத்துருவாங்க, நமக்கு தேவையில்லாத அவர் தவிர்த்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த சூழ்நிலைக்கு, அதாவது அந்த நம்பிக்கை மனசுல வந்துருச்சு. அதனால நான் எந்த வேண்டுதல்லாம் வைக்கல. ஓப்பனாவே சொல்லணும்னா நமக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் கொடுத்தாலே போதும். சொல்லுவாங்க வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, தைரியம் தான் மகாலட்சுமி. அந்த தைரியம் இருந்தா எந்த மாதிரி பிரச்சனைகளையும் சிரமங்களையும் கடந்து வந்துடலாம். அப்போ அந்த தைரியத்துக்கு உண்டான கடவுள் முருகப்பெருமானை நோக்கி நம்ம அவரை மனசுல நினைச்சிட்டு நடக்கும் பொழுது நமக்கு கொள்ளக்கூடிய, அதாவது துன்பங்களை எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் மன வலிமையும் உடல் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய உடல் வலிமையும் நமக்கு அவர் தந்து விடுவார். அதனால நீங்க எல்லாருமே நம்பிக்கையோட உங்களோட வேண்டுதலை வச்சுக்கோங்க. அதோட உங்கள் உடல் வலிமைக்காகவும் மன வலிமைக்காகவும் முருகப்பெருமானை நோக்கி வருட வருடம் பாத யாத்திரை வர முயற்சி செய்யுங்கள். நம்மளது குழுவினுடைய பாத யாத்திரை இன்னும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு நம் முருகப்பெருமான் என்றும் அருள் புரிவார். நன்றி, வாழ்க வளமுடன்.